الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، ما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக குழந்தைகளுடைய பராமரிப்பும் இளைஞர்களுடைய சில பாடங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இளைஞர்களில் ஏற்படக்கூடிய சீர்கேடுகளும் அல்லது ஏற்படக்கூடிய வழி தவறுகளும், இதை எப்படி நாம் சீர்படுத்த முடியும், இதற்கு என்ன சிகிச்சை. ஏனென்றால் இதற்கு முன்னாடி அமர்வில் நாம் பார்த்தோம், இளைஞர்களில் ஏற்படக்கூடிய சில சீர்கேடுகளும் சில வழி தவறக்கூடிய அந்த நிலை ஏற்படுகின்றது, என்னென்ன காரணங்களை நாம் பார்த்தோம். இந்த அமர்வில் நாம் சுருக்கமான முறையில் இதை எப்படி நாம் சீர்படுத்துவது, எப்படி நாம் இதற்கு சிகிச்சை செய்வது, அது நம்முடைய இளைஞர்கள் தவறான வழியில் சென்றார்களும் சரி, அல்லது அவர்கள் இளைஞர்களுடைய அந்த பருவ வயது அடைந்தவர்களும் சரி, இவர்களுக்கு சில விஷயங்களை நாம் தெரியப்படுத்துவது என்பது ஒவ்வொருவர் மீது கடமையாக இருக்கின்றது பெற்றோர்கள். முதல் பார்க்கும் பொழுது இந்த வாலிபர்களை சீர்படுத்தக்கூடிய விஷயத்தில் மூன்று சாரார்களுடைய உதவி ரொம்ப அவசியமாக இருக்கின்றது. ஒன்று பெற்றோர்களுடைய பங்களிப்பு, இரண்டாவது சமூகத்தில் சமூக நலனை நாடக்கூடியவர்கள், அது பள்ளிவாசலுடைய பொறுப்புதாரிகளாக இருக்கலாம், அல்லது இஸ்லாமிக் சென்டருடைய நிர்வாகிகளாக இருக்கலாம், அல்லது ஒரு சமூகத்தில் சீர்திருத்தை விரும்பக்கூடியவர்கள் செய்யக்கூடிய அவர்களுடைய பங்களிப்பு. மூன்றாவது மிக முக்கியமானது அந்த வாலிபர்களுடைய பங்களிப்பு. இந்த மூன்று விஷயங்கள் இருந்தால்தான் அந்த வாலிபர்கள் சரியான ஒரு பாதையில் இருப்பார்கள், தவறான பாதையிலிருந்து அவர்கள் மீட்டப்படுவார்கள். இந்த மூன்று உருடைய பொறுப்பை பற்றி நாம் சுருக்கமாக பார்க்கலாம். முதல், பெற்றோர்களுடைய பொறுப்பும் அவர்களுடைய பங்களிப்பு என்று பார்க்கும் பொழுது அதில் முதல் விஷயம், பெற்றோர்கள், ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய குழந்தைக்கு, அவர் சிறுவராக இருக்கட்டும் வாலிபர்களாக இருக்கட்டும், அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். இது மிக மிக அவசியமான ஒன்று. பிரார்த்தனை நாம் அல்லாஹ்விடம் அவர்களுக்காக நாம நன்மையை நாடி நாம் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். இம்மை மற்றும் மறுமையுடைய விஷயத்திற்காக நாம் துவா செய்ய வேண்டும். நாம பொதுவாக பெற்றோர்கள் துவா செய்கின்றோம், கையை உயர்த்தும் பொழுதெல்லாம் துனியா துனியா தான் கேட்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. எடுத்தவுடனே ஃபர்ஸ்ட் யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைக்கு நல்ல ஒரு படிப்பத்தா, எந்த படிப்பு, உலக படிப்பு தான் வருது, மார்க்க படிப்பு தான் என்று வருவது கிடையாது, ரொம்ப அரிதான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் யார் மீது எந்த பெற்றோர்கள் மீது கருணை செய்திருக்கின்றாரோ அவர்கள் கேட்கக்கூடியவர் இருக்கின்றார்கள். இல்லை என்றால் பொதுவாக இப்படிதான் இருக்கு. அடுத்தது என்ன, அல்லாஹ் அவனுக்கு நல்ல ஒரு இடத்துல ஒரு உத்தியாயத்தும் அல்லது ஒரு வேலையை நீ ஏற்படுத்தித்தான். மூன்றாவது அவனை ஒரு செட்டில்மெண்ட், அவனுடைய வாழ்க்கையில் இங்கு செட்டில். இப்படிதான் ஒரு எல்லாமே துனியாவுடைய நிலை தான் இருக்கின்றது. ஆக முதல் விஷயம் அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் அல்லாஹு தஆலா அவனை ஏற்றுக்கொண்டவனுக்கும் கொடுத்திருக்கிறான், அவனை நிராகரித்தவனுக்கும் கொடுத்திருக்கிறான். ஏன் சில நேரத்தில் நம்பிக்கையாளர்களை சோதிப்பதற்காக நிராகரிப்பாளர்கள் அல்லாஹு தஆலா கொஞ்சம் ஒரு படி அளவு அதிகமாகவே கொடுத்திருக்கான். சில நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தையும் கொடுத்து விடுகின்றான். இப்போ இந்த உலகத்தில் ஆட்சி அதிகாரம் கிடைத்து விட்டதனால் அவன் அல்லாஹ்வுடைய தரப்பில் அல்லது அல்லாஹ்விடம் அவன் சிறந்தவன் என்று கிடையாது. இந்த உலகம் முஸ்லிமுக்கு கொடுக்கிறான், காஃபிருக்கும் கொடுக்கிறான். ஆனா மிக முக்கியமான விஷயம் என்பது மறுமையுடைய அந்த வெற்றி தான். அதற்கு மார்க்கப்பற்றும் தீன், இந்த இஸ்லாம் மற்றும் ஈமானுடைய விஷயத்தை கொடுப்பது மிகப்பெரிய விஷயம். அப்போ முதல் கட்டம் துஆ செய்வது. அதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சந்ததிகளுக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் செய்த துஆ. அவர்கள் யோசிச்சு பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சந்ததிகளுக்கு செய்யக்கூடிய துஆவாக இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சூரத் இப்ராஹிமுடைய 40வது வசனத்தில் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத் வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. அல்லாஹ் தஆலா யா அல்லாஹ் என்னை தொழுகையாளியாக ஆக்குவாயாக. யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கின்ற என்னை தொழுகையாளியாக ஆக்குவாயாக, பிறகு என்னுடைய குழந்தைகளையும் என்னுடைய வாரிசுகளையும் நீ தொழுகையாளியாகவே ஆக்குவாயாக. ரப்பனா வ தகப்பல் துஆ, யா அல்லாஹ் எங்களுடைய துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இன்னொரு துஆவை செய்தார்கள் தன்னுடைய சந்ததிகளுக்கு. வஜ்னுபனி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம், யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சந்ததி என்னுடைய பரம்பரையும் நீ என்ன செய், சிலை வணக்கத்திலிருந்து பாதுகாப்பாயாக. இப்போ தௌஹீதை முதல் விஷயத்தை கேட்டார்கள். பிறகு இங்கு தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர் அவர்களுக்காகவும் அவருடைய சந்ததிக்காகவும். அப்ப இங்கு எதை கேட்கப்பட்டது? மார்க்க விஷயங்களை பற்றி இங்கு கேட்கப்பட்டது, மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இங்கு கேட்கப்பட்டது. அப்போ நாம் நம்முடைய குழந்தைகளுக்காக, அவருடைய சீர்திருத்தத்திற்காக, அவருடைய மார்க்கப்பற்றுக்காக நாம் கேட்க வேண்டும். இரண்டாவது, நம்முடைய வீட்டுடைய மாஹோலையும் சுற்றுச்சூழலையும் என்விரான்மெண்ட்டும் நாம் மாற்ற வேண்டும். மார்க்க ஒரு சூழ்நிலை உள்ள ஒரு வீடாக ஆக்க வேண்டும். முஹம்மதி வீடாக ஆக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிப்பிரகாரம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நாம் ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் குழந்தைகள் சீராகவும் மார்க்கப்பட்டுள்ளவர்களாக இருப்பார்கள். ஏனால் பெற்றோர்கள் அவர்கள் முன்மாதிரியாக இருக்கும் பொழுது குழந்தைகளும் அதே போலதான் அவர்கள் வளரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில் பைஹக்கில் மற்றும் தப்ரானில் வரக்கூடிய ஹதீஸு, அதே போல முஸ்னத் பஸ்ஸாரில் வரக்கூடிய ஹதீஸ் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இதா அராதல்லாஹு பி அஹ்லி பைத்தின் கைரா அத்ஹல அலைஹிமுர் ரிஃப்க். அல்லாஹு தஆலா ஒரு வீட்டாருக்கு நன்மையை நாட விரும்புகின்றான் என்றால் அவர்களுக்கு மத்தியில் அன்பையும் பாசத்தையும் இரக்க குணத்தையும் ஏற்படுத்தி விடுகின்றான். இப்போ நம்முடைய மாஹோலை நாம் என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் நம்ம பாடங்கள் ஒரு 5 நிமிடம் உட்கார வைத்து மார்க்க விஷயங்களை நினைவுபடுத்த வேண்டும். ஒவ்வொன்றாக நாம் இதற்கு முன்னால் பார்த்தோம், எந்தெந்த விஷயங்களை குழந்தைகள் தவறு செய்வார்கள் அதை நினைவுபடுத்துவதும், வாலிபர்கள் ஏற்படக்கூடிய தவறுகளை நாம சொல்லிக்கொண்டே இருக்க ஒவ்வொரு நாளும் யோசிச்சு பாருங்க. நம்ம சில நேரத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு உலக கல்வி மேக்ஸ் புரியல, இங்கிலீஷ் புரியல, தமிழ் புரியலன்னா என்ன செய்யறோம்? உட்கார்ந்து நேரத்தை கொடுத்து எங்க ஃபெயில் ஆயிடுவோம் என்று அந்த பயத்துல நேரத்தை கொடுக்குறோம். யார்? தகப்பனாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும். தகப்பனுக்கு தமிழ் தெரிந்திருந்தா அல்லது மேக்ஸ் தெரிந்திருந்தா அவங்க நேரத்தை கொடுக்குறாங்க. தாய்க்கு இங்கிலீஷும் அல்லது மற்ற சயின்ஸ் விஷயங்களை நேரத்தை கொடுக்குறாங்க. ஆனால் எத்தனை தகப்பன்கள், எத்தனை தந்தை தன்னுடைய குழந்தைகளுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக, தீனை கற்றுக் கொடுப்பதற்காக உட்கார வைத்து இங்க வாப்பா உட்காருப்பா என்று நம்ம கற்றுக் கொடுத்துருக்கிறோம்? இல்லை. இது ஒரு சிந்திக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ நம்முடைய குழந்தைகளுக்கு நாம தான் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் மக்தபுக்கு அனுப்புறேன், நான் இஸ்லாமிய ஸ்கூலுக்கு அனுப்புறேன், இஸ்லாமிய காலேஜ் அனுப்புறேன் என்று இது அனைத்துமே நான் முன்கூட்டியே தெரிய, இது நமக்கு ஒரு நம்முடைய பொறுப்பை முழுமைப்படுத்துவதற்காக ஒரு உதவிகரமாக இருக்கின்றார்களே தவிர இவர் நம்முடைய பொறுப்பை சுமக்க மாட்டார்கள். இது நாம நினைவு கொள்ள வேண்டும். மூன்றாவது, நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு, அந்த வாலிபர்களுக்கு பெற்றோர்களுடைய பொறுப்பு மூன்றாவது, அந்த அவர்களுக்கு நசீஹா மற்றும் உபதேசம் செய்யும் பொழுது நேரத்தை பார்க்க வேண்டும். நேரம் பார்ப்பது என்பது என்ன? நல்ல நேரம் கெட்ட நேரம் கிடையாது. அவருடைய அந்த தனிமையில் அவர்களை அழைப்பதோ அல்லது அவர்களுக்கு அந்த நேரம் சில சரியான நேரம் கிடைக்கும், இந்த பெற்றோருக்கு தனிமையில் அவரை சந்திக்கிறதோ அல்ல ஏதாவது ஒரு தனியாக அவர் யோசித்து இருந்தால் அந்த நேரத்தில் போயிட்டு உபதேசம் செய்ய, இப்படிப்பட்ட நேரத்தை நாம தேடி அவர்களுக்கு நாம நினைவுபடுத்த வேண்டும். அதனால்தான் சூரத்துல் ஆலாவுடைய 9வது வசனத்தில் சொல்லும் பொழுது ஃபதக்கிர், நினைவுபடுத்துங்கள், ஃபஇன்ன திக்ரா ஃபதக்கிர் இன் நஃபஅத்தி திக்ரா, இந்த நினைவூட்டல் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ நினைவுபடுத்த வேண்டும். நான்காவது விஷயம் செய்யக்கூடிய பெற்றோர்கள், அந்த குழந்தை, அந்த வாலிபர் ஏதோ ஒரு விஷயத்தில் அடிக்ட் ஆயிட்டாரு, அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் அவர் மிகவும் அதில் முழுகி விட்டார், அவருடைய உடல் நலமோ அல்லது அவருடைய மனநிலையோ கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, இல்லை ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னா அவருக்கு மருத்துவ ரீதியாகவோ அல்லது அவர் கவுன்சிலிங் ரீதியாகவோ அல்லது சைக்காலஜியும் கொண்டு சென்று அவர்களுக்கு என்ன நிவாரணத்தை அவர் சிகிச்சை ஏற்படுத்த கொடுக்க முடியுமோ நாம் ஏற்படுத்த வேண்டும். அதுவும் நம்முடைய ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய காயமோ அல்லது நோயோ அதற்கு நாம் சிகிச்சை செய்கின்றோம். உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த மன உளைச்சலோ அல்லது பலவீனமோ இதற்கு நாம் என்ன செய்யணும்? அவர்களுக்கு மருத்துவ ரீதியாக ஏதாவது செய்ய முடியும் என்றால் அவர்களுக்கு உதவி அதை நாம முன்வர வேண்டும். ஏனென்றால் ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் லிக்குல்லி தா இந்தவா, ஒவ்வொரு வியாதியோ நோயோ அந்த டிப்ரெஷனுக்கோ மருந்து இருக்கின்றது. ஃபைதா உசீபத் தவா உத்தா, அந்த மருந்து அந்த நோயுடன் சேர்ந்து விட்டதென்றால், அதற்கு தோதுவாக ஆகிவிட்டதென்றால், பர அபி இஸ்னில்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹு தஆலாவுடைய அனுமதியை கொண்டு அவனுக்கு குணமடையும். அப்போ நாம இதையும் நாம செய்ய வேண்டும். இந்த நான்கு விஷயங்கள் பெற்றோர்கள் செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு. இரண்டாவதாக முஸ்லிஹீன்கள் செய்யக்கூடிய, இந்த சமூகத்தில் நன்மையை நாடக்கூடியவர்கள், சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு சீரமைப்பை விரும்பக்கூடியவர்கள், அது பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளாக இருக்கலாம், அல்லது அறிஞர்களாக இருக்கலாம், அல்லது சென்டர் என்று நடத்தக்கூடிய அவர்களுடைய இந்த நிர்வாகிகளாக, இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் சிறப்பு சீரமைப்பையும் சமூகத்தில் ஒரு விஷயத்தை சரியாக ஆக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள், அவர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன? முதல் விஷயம், இப்படிப்பட்ட வாலிபர்களுக்கு புரோகிராமை ஏற்படுத்த வேண்டும். இவர்களை ஒரு கோர்ஸோ அல்லது இவர்களை அழைத்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு கோர்ஸான ஒரு புரோகிராமை நாம் ஏற்படுத்த வேண்டும், அமர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும். அது அவர்களுக்கு ஈமானை புதுப்பிக்கக்கூடிய அமர்வாக இருக்கும், அவர்களுக்கு சில தவறுகளை சீர்படுத்தக்கூடிய அமர்வுகளாக இருக்கும், அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய சில பாவங்களிலிருந்து அவர்கள் மீளக்கூடிய ஒரு நிலையாக இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஏற்படுத்த வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸு 2699வது ஹதீஸில் மஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தி மின் புயூத்தில்லா, அல்லாஹுடைய ஆலயத்தில், அல்லாஹுடைய வீடுகளில் ஒரு வீட்டில் ஒரு கூட்டம் சேர்ந்து பிறகு அதில் அல்லாஹுடைய வேதங்கள் ஓதப்படுகின்றன.
பைனஹும், பிறகு மார்க்க விஷயங்கள் அல்லாஹுடைய அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட வசனங்களும் அதில் மார்க்க விஷயங்களும் கற்கும் மற்றும் கற்பிக்கப்படுகின்றன என்றால் இப்படிப்பட்ட அந்த அவை, இப்படிப்பட்ட ஒரு மஜ்லிஸிற்கு இல்ல நஸலத் அலைஹிமுல் சகீனா, அல்லாஹு தாலாவுடைய தரப்பிலிருந்து நிம்மதி இறங்கும். சகீனா என்று சொல்லக்கூடிய அந்த டிரான்குலிட்டி என்று சொல்வோம், அந்த ராஹத், நிம்மதியான ஒரு விஷயம் இறங்கும். வகஷியத் அலைஹிமுர் ரஹ்மா, அல்லாஹுடைய ரஹ்மா இவர்களை சூழ்ந்து கொள்ளும். வஹஃபத்துமுல் மலாயிகா, வானவர்கள் இவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹு, அல்லாஹ் இவர்களை தன்னிடம் இருக்கக்கூடிய வானவர்களிடம் இன்னாருடைய மகன் இன்னார் என்னுடைய வேதத்தையும் என்னுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ் என்னுடைய வீட்டு என்னுடைய ஆலயத்தில் அவன் வந்தான் என்று அவனை புகழ்ந்து அவனை கண்ணியப்படுத்தி நினைவுபடுத்தப்படுவோம். இதுவும் செய்யக்கூடியதாக. இரண்டாவது, தனிப்பட்ட முறையில அந்த வாலிபர் தவறு செய்கிறாரா, தனிப்பட்ட முறையில நம்ம அழைத்து என்ன செய்யணும், கவுன்சிலிங் செய்யணும். இது யாரு? அது அறிஞர்களாக இருக்கலாம். அதான் நன்மையை இந்த சமூகத்தில் நன்மையை விரும்பக்கூடியவர்கள் ஒரு சோசியல் சர்வீஸ் செய்ய வேண்டும், நம்முடைய மாஹோல் மொஹல்லால சீர்திருத்த வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் செய்யக்கூடியது நாம் பார்க்கிறோம் என்றால் தனிமையில் அவர்களை அழைத்து நசீஹா செய்ய வேண்டும், உபதேசம் செய்ய வேண்டும், நனவுபடுத்த வேண்டும். என்னப்பா, ஏன் தொழுகைக்கு வந்து வரக்கூடியவனாக இருந்த எங்கே ஆளே காணோம், ஏன் என்ன காரணம், உனக்கு என்ன பிரச்சனை, தொழுகை விட்டு விட்டு இருப்பது என்பது இது சரியானது கிடையாது, அல்லது தவறில் இருக்கின்றான், பாவத்தில் இருக்கின்றான் என்றால் அந்த பழக்கத்தில் அவனை நினைவுபடுத்த வேண்டும். தனிமையிலேயே சந்திக்கும் பொழுது அவனை புரிய வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த நினைவுபடுத்துதல் அந்த ஒரு முஃமினுக்கு ஒரு நன்மையாக இருக்கும். அதனால்தான் அல்லாஹ் சூரத்து தாரியாத்தோட 55வது வசனத்துல சொல்லும்போது வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன், நினைவுபடுத்துங்கள், ஏனென்றால் நினைவூட்டல் முஃமின்களுக்கு பலனளிக்கும். அப்போ முஃமினாக இருக்கும் பொழுது அவனுக்கு கண்டிப்பாக பலனளிக்கும். நம் தரப்பிலிருந்து ஒருவர் நேர்வழி பெற்று விட்டார் என்றால் நமக்கு அல்லாஹ்விடம் சுப்ஹானல்லாஹ் சிகப்பு ஒட்டகங்களை, எவ்வளவு சிகப்பு ஒட்டகங்களை அதை விட சிறந்ததா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். ஆக இந்த விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. இது மூன்றாவது விஷயம் பார்க்கும் பொழுது சுருக்கமாக இந்த வாலிபர்கள் செய்யக்கூடிய முடிவு, இந்த வாலிபர்கள் எடுக்கக்கூடிய முடிவு மிக மிக அவசியமானது. இருவர்களும் அவர்கள் செய்துவிட்டு பெற்றோர்கள் தன்னுடைய பொறுப்பையும் செய்கின்றார்கள், நிறைவேற்றுகின்றார்கள். அதே போல சமூகத்தில் நலனை நாடக்கூடியவர்கள் அவர்களும் தன்னுடைய முயற்சியை செய்துவிட்டு இந்த வாலிபர் தன்னை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் எந்த ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஆக மிக முக்கியமானது வாலிபர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியானாக வாழ்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் சிறு வயது இருக்கும் பொழுது நம்மால் எதுவுமே செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, அறிவும் என்ன எதுவுமே இருக்காது. முதும வயது அடைந்த பிறகு நிறைய அறிவுகள் இருக்கும், வாழ்க்கையில மேடு பள்ளங்களில் கடந்து வந்திருப்போம், ஏற்றத்தாழ்வில் கடந்து வந்து எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஆனால் சக்தி இருக்காது.
மஷ்வரா கொடுக்க முடியும். அதை செய்யக்கூடிய சக்தி நம்மிடம் நாம் இழந்து விடுவோம் முதும வயது. ஆனால் வாலிப வயது என்பது இந்த இரண்டுமே இருக்கும், சக்தியும் இருக்கும், ஆற்றலும் இருக்கும். ஆனால் அவனுக்கு அந்த புத்தி சுவாதமும் மற்றும் அவன் அந்த சிந்திக்கக்கூடிய விஷயத்திலும் அவனுடைய முன்னெடுப்பு வந்து இருந்து கொண்டிருக்கும். இந்த மாதிரி ஒரு நேரம், இந்த மாதிரி வந்த வாலிப வயசை நாம நன்மையான காரியத்திலும் அல்லாஹை வணங்கி வழிபடக்கூடிய விஷயத்தில் நாம் செலவழித்தோம் என்றால் அல்லாஹ்விடம் இந்த வாலிபத்திற்குரிய கண்ணியத்தை நாம் பெறுவோம். முதல் விஷயம், இந்த வாலிபர்கள் தன்னுடைய வாலிப வயசை, வாலிபத்துவத்தை, இதனுடைய மதிப்பை அவர்கள் உணர வேண்டும். காசு, நாம சம்பாதிக்கக்கூடிய காசு தண்ணி இவ்வளவு செலவழிப்போமா? தகப்பனுடைய காசை நம்ம செலவழிப்போம் தண்ணீர் போல. நாம சம்பாதிக்கக்கூடிய காசை அது நாம எண்ணி எண்ணி நம்ம செலவழிப்போம். 1க்கு 10 வாட்டி என்ன இது அவசியம் தானா என்று யோசிச்சு செலவழிப்போம். ஏன்னா நமக்கு தெரியும் அந்த காசுடைய மதிப்பு என்ன, காசுடைய மதிப்பு என்ன எனக்கு நமக்கு தெரியும். ஒரு மாசத்துல இவ்வளவு எனக்கு சேலரினா இதை கொண்டுதான் என்னுடைய வாழ்க்கையை நடத்தணும், பட்ஜெட் என்று போடும். அதை பார்த்து பார்த்து செய்கின்றோம் என்றால் அந்த காசும் அந்த பணத்திற்குரிய முக்கியத்துவம் அல்லது அதோடைய மதிப்பு நம்முடைய அறிவில் இருக்கு. அதை விட ஒரு மதிப்புள்ளது நம்முடைய வாலிப வயசு. நம்முடைய வாலிப வயசை நாம அளவு நம்ம அதை பார்த்து பார்த்து செலவழிக்க வேண்டும். அந்த நேரத்தை நாம அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கையை நாம் அமைக்க வேண்டும். ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ், திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா தஸூலு கத்மா இப்னு ஆதம் யௌமல் கியாமத்தி மின் இன்தி ரப்பிஹி ஹத்தா யுஸ்அல அன் ஹம்ஸ். ஆதமுடைய மகனின் காலடி தன்னுடைய ரப்புக்கு முன்னால் இருந்து மறுமை நாளில் அவன் ஒரு அடியும் எடுத்து வைக்க முடியாது 5 கேள்விகளுக்கு பதிலளிக்காத வரை. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா வ அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா, அவனுடைய வயசை பற்றி அவனுடைய ஆயுளை பற்றி கேட்கப்படும். ஃபீமா அஃப்னா, எங்கு நீ செலவழித்தாய். வ அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா, அவனுடைய வாலிப வயசு யூத் ஏஜையும் கேட்கப்படும், எங்கு நீ வீணடித்தாய். இப்ப பாருங்க, ஆயுள்ல நமக்கு ரெண்டுமே இருக்கு. வயசுல அந்த வாலிப வயசும் இருக்கு. ஆனா அங்க கேள்வி வந்து ஸ்பெஷல் கேள்வி என்றால் என்ன, அது ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். இதை நாம மறந்து விடக்கூடாது. வன் மாலிஹி ஃபீம் ஐன இக்தஸபஹு வ ஃபீமா அன்ஃபக, அதே போல அவனுடைய செல்வத்தை பற்றி கேட்கப்படும், எங்கிருந்து சம்பாதித்தாய், எங்கு செலவழித்தாய். அப்ப சம்பாதிக்கிறதும் கேள்வி இருக்கு, செலவழிப்பதும் கேள்வி இருக்கு. மூன்றாவது வமாதா அமில ஃபீமா அலிம, மூன்றாவது விஷயம், உன் நீ கற்றுக்கொண்டதை கொண்டு எவ்வளவு அமல்படுத்தினாய். உன்னுடைய காதில் வந்து விழுந்தது மார்க்க விஷயங்களோ மற்ற விஷயங்கள் எவ்வளவு நீ அமல்படுத்தினாய் என்று அல்லாஹு தஆலா கேட்பான். ஆக இந்த விஷயத்தை வாலிபர்கள் அவர்களுடைய வாலிப வயசை சரியான முறையில் பயன்படுத்துவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது அவர்கள் செய்யக்கூடிய விஷயம், முடிவெடுக்க வேண்டும். ஒரு உறுதியான முடிவு என்னை நான் சீர்படுத்துவேன், நான் என்னை இஸ்லா செய்வேன் என்று முடிவெடுக்க வேண்டும். என்னை நான் ஒரு உண்மையான ஒரு அடியானாக, அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட ஒரு அடியானாக வாழ்வேன் என்று நாம் முடிவெடுக்க வேண்டும். ஏனென்றால் முடிவு எடுக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அதற்குரிய உதவி செய்கின்றார். நாம எது வரைக்கும் முடிவெடுக்க மாட்டோமோ, அதற்கு நாம நம்முடைய முயற்சிகளை காண்பிக்க மாட்டோமோ, அல்லாஹு தஆலா அதற்கு நமக்கு வழியை வகுக்க மாட்டான். பறவைகளுக்கும் ரிஸ்கை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்றால் அவர்களும் கூண்டிலிருந்து, அவருடைய குகையிலிருந்து, அவருடைய இருப்பிடத்திலிருந்து வெளியே சென்று தேடினால்தான் அவர்களுக்கு ரிஸ்க் கொடுக்கப்படும். அதே போலதான் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, வாலிபர்களே, நாம் நம்மை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முடிவிருக்கும் பொழுது அதற்குரிய மேற்கட்டத்தை நாம செய்தால்தான் அல்லாஹுடைய உதவி நமக்கு வரும். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில் அல் முஃமினுல் கவிய்யு கைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினித் தஈஃப், முஸ்லிமில் வரக்கூடிய 2664வது ஹதீஸ். மிக பலமுள்ள ஒரு முஃமின் அல்லாஹ்விடம் மிக விருப்பமானவனும் விரும்பக்கூடியவனாக இருக்கின்ற, யாரை விட? பலவீனமாக இருக்கக்கூடிய முஃமினை விட. ஆனால் முஃமின் என்ற அடிப்படையில் இருவர்களிடம் சிறந்த விஷயங்கள் இருக்கின்றது, இருவர்களும் ஹைரில் இருக்கின்றார்கள். ஆனால் அதில் தன்னை சீர்படுத்தி கொண்டு தன்னை அல்லாஹுடைய உண்மையான அடியான ஆக்குவதற்கு முயற்சி செய்யக்கூடியவனுக்கு அல்லாஹு தஆலா வழிவகுக்கின்ற. அப்போ வாலிபர்கள் தன்னுடைய ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு இப்பயாவது நாம நம்மை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும், என்னுடைய லட்சியத்தை நான் அடைய வேண்டும் என்ற அந்த விஷயத்தில் இருக்க வேண்டும். மூன்றாவது விஷயம் மஜ்லிஸ். இது மாதிரி மார்க்க அமர்வுகளில் நாம் கலந்து கொள்ளணும். மார்க்க அமர்வுகளில் கலந்து கொள்வது மிக மிக அவசியம் இருக்கிறது. நான் பார்க்கிறோம், ஒவ்வொரு நாளும் இங்கு நடக்கிறது. ரமதான் மட்டும் கிடையாது, ரமதான் இல்லாத காலத்திலும் அல்ஹம்துலில்லாஹ் நாள்தோறும் நடக்குது. அதுல ஒருத்தர் இருந்தாலும் சரி, ஒருவர் இருந்தாலும் சரி, நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா அதை தொடர்ச்சியாக ஏற்படுத்துவானாக. நாம் பார்க்கின்றோம், வாலிபர்கள் வந்து தொழுகிறாங்க, தொழுது விட்டு கிளம்புகின்றாங்க. ஒரு 5 நிமிஷம், ஒரு 8 நிமிஷம் உட்கார்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நாம் மார்க்க கல்வி கற்கும் பொழுது எவ்வளவு விஷயங்கள் கற்றுக்கொள்றோம், அதை நாம முற்படுத்துவது கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட மஜ்லிஸ், மார்க்க கல்வி கற்பிக்கக்கூடிய மார்க்க அமர்வுகளை நாம் கலந்து கொண்டால்தான் நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள முடியும். அப்பொழுதுதான் நமக்கு சொர்க்கத்துடைய வழி நமக்கு அல்லாஹ் தஆலா லேசாக்குவான். மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹல அல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னah. யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய இந்த கல்வியை கற்பதற்காக பயணத்தை மேற்கொள்கின்றாரோ அல்லாஹ் தஆலாவுடைய சொர்க்கத்தினுடைய பாதையை இலகுவாக்குகின்றான் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய நபியின் வாயிலாக தெரியப்படுத்துகின்றார். இந்த ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. உம்முடைய முயற்சி இதை மாதிரி அமர்வுல இருந்தாதாங்க.
நம்முடைய சர்க்குலேஷன், நம்முடைய தொடர்பு நல்லோர்களும் அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடியவர்களும் இருக்கும் பொழுது நாம் நல்லோர்களாக இருப்போம். இல்லை என்றால் நம்முடைய சர்க்கிள் வெளியே இருக்கும் பொழுது நேற்று பார்த்தது போல தொழுகையாலேயே இருக்கலாம். தொழுகாதவருடைய கூட்டத்தில் சேரும் பொழுது ஒரு கட்டத்தில் அவனும் தொழுகையை இழக்கக்கூடிய நிலை ஏற்படுவான். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும், வாலிபர்களை சிந்திக்க வேண்டும். நான்காவது விஷயம், நல்ல தோழமையை வைக்க வேண்டும். நல்ல தோழமை நேற்றும் பார்த்தோம், கெட்ட தோழமை மற்றும் நல்ல தோழமையுடைய எடுத்துக்காட்டும் சொல்லப்பட்டது. மறுமை நாளில் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள், தக்வாவுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய சிநேகிதர்களும் அந்த நண்பர்கள் மட்டும்தான் நண்பர்களாக இருப்பார்கள், மற்ற அனைவரும் எதிரிகளாக ஆவார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அவன் பதிவு செய்திருக்கின்றான். அப்ப நம்முடைய நல்ல தோழமையை தேர்ந்தெடுக்க வேண்டும். நல்ல தோழமை எனக்கு அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடியவன் யார், நான் தவறு செய்யும் பொழுது அவனை எனக்கு அழகான முறையில் சுட்டி காண்பிக்கக்கூடியவன் யார், நான் நன்மையான விஷயங்கள் செய்யும் பொழுது எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவன் யார் என்று நாம தான் செலக்ட் செய்யணும். இதுல மிக அவசியமாக இருக்கு. அதனால்தான் திர்மிதியில் மற்றும் அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸில் இரண்டு விஷயம் முடித்துக் கொள்கின்றேன். அர்ரஜுல் அலா தீனி ஹலீலி, மனிதன் தன்னுடைய சிநேகிதன் மற்றும் தோழனுடைய மார்க்கத்தில் இருக்கின்றான். ஃபல்யன்துர் அஹதுக்கும் மன் யுஹாலில், ஆக ஒவ்வொருவரும் அவர் பார்த்து கொள்ளட்டும் அவன் யாருடைய தோழமையை எடுக்கின்றான், யாருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை அவன் எடுக்கிறான் என்று பார்த்து. ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பின் அடிப்படையில் தான் அவனுடைய மார்க்கமோ அவனுடைய வழிமுறையோ அவனுடைய எல்லாமே வந்து மக்கள் மத்தியில தெரியும். ஆக இதையும் நாம நினைவுபடுத்த வேண்டும். நம்முடைய மறுமை நாளில் யாரை நாம் நேசிக்கின்றோமோ அவர்களுடன் தான் எழுப்பப்படும். அல் மர்உ மன் அஹப்ப, மனிதன் யாரை நேசிக்கின்றானோ அவருடன் தான் எழுப்பப்படுவான். இங்கு நாம் அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களை நேசிக்கும் பொழுதும் அவர்களுடைய தோழமையை நாம் வைக்கும் பொழுது அவர்களுடன் தான் நாம் எழுப்பப்படுவோம். இல்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவருடைய நிலை நாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்த்தோம், எப்படி எழுப்பப்படுவார்கள், குருடனாகவும் எழுப்பப்படுவார்கள். அல்லாஹ் அக்பர், அவருடைய முகங்கள் முழுமையாக மாற்றப்பட்ட நிலையிலும் எழுப்பப்படுவார்கள் என்று நமக்கு நிறைய ஆதாரங்கள் வருகின்றது. கடைசியாக மிக முக்கியமான விஷயம் இந்த வாலிபர்கள் செய்யக்கூடியது துஆ செய்ய வேண்டும். பிரார்த்தனை, அவர்கள் தனக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு வாழ்க்கையை நான் கடந்து விட்டேன், வாழ்ந்து விட்டேன், இதற்கு பிறகும் நான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையும் ஒரு டேர்னிங் பாயிண்டை கொண்டு வர வேண்டும், எனக்கு நீ வழியை ஏற்படுத்துவாயாக, என்னை இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து பாதுகாப்பாயாக என்று அவர்கள் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹு தாலாவிடம் அங்கீகரிக்கப்படும். அதனால்தான் சுப்ஹானல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய துஆ முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ் 2721வது ஹதீஸில் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை அதிகமாக கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா.
அல்லாஹ் அக்பர். எல்லா விதமான விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நான்கு வார்த்தையை கேட்டார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, யா அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக. யோசிச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே ஹிதாயத்தை கேட்கின்ற, என்ன ஹிதாயத்தில் இல்லையா? ஹிதாயத்து கொடுக்கப்பட்டு ஹிதாயத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர், அப்படிப்பட்டவர்களே சுப்ஹானல்லாஹ் ஹிதாயத்தை கேட்கின்றார். என்ன அர்த்தம்? யா அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்தை கொடுத்து விட்டாய், அந்த ஹிதாயத்திலே எனக்கு நிலையாக நீ வைப்பாயாக என்று கேட்கின்றார்கள். நபியே கேட்கும் பொழுது நாம் எத்துணை எவ்வளவு தடவை நாம் கேட்க வேண்டும். இரண்டாவது ஒத்துகா, மார்க்க பற்று, தக்குவாவை எனக்கு தா, பேணுதலை எனக்கு தா, இரையச்சத்தை எனக்கு தா என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள். மூன்றாவது வல் அஃபாஃப், வல் அஃபாஃப் சுப்ஹானல்லாஹ், தூய்மைத்தனத்தை, எல்லா விதமான மானத்தையும் என்னை பாதுகாப்பாயாக, என்னுடைய கண்ணியையும் என் பாதுகாப்பாயாக, என்னுடைய கௌரவத்தையும் பாதுகாப்பாயாக, எனக்கு எல்லா விதமான சூழ்நிலை வரக்கூடிய விஷயத்திலும் என்னை பாதுகாப்பாயாக, சேஃப் அண்ட் செக்யூர் ஆக நீ வைப்பாயாக என்று கேட்கப்படும். நான்காவது வல் கினா, அல்லாஹ் அக்பர், பெரிய ஒரு விஷயம். வல் கினா, பொருந்திக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பாயாக. நீ என்ன கொடுத்தாயோ அதை கொண்டு பொருந்திக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் அந்த நஃப்ஸை நீ கொடுப்பாயாக. எனக்கு மக்கள் யாருக்கு முன்னாலும் கையேந்தக்கூடியதோ அல்லது மக்களிடம் இருக்கக்கூடிய விஷயத்தை ஆசை கொள்ளக்கூடிய ஒன்ற நிலை ஏற்படுத்தி விடாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக கணித்துக்குரிய அல்லாஹ் நடிகார்கள், இந்த சில விஷயங்கள் ஒரு வாலிபர் தன்னை சீர்படுத்துவதற்காக முயற்சி செய்தவர் என்றால் கண்டிப்பாக அல்லாஹுடைய உதவி இருக்கின்றது. அல்லாஹுடைய உதவி மிக நெருக்கமாக இருக்கின்றது. ஆனால் நாம் தான் அதை அடைவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்கும் பொழுது முழுக்க முழுக்க வாலிபர்களை தான் டார்கெட் செய்கிறான். முழுக்க முழுக்க வாலிபர்களாக டார்கெட், அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். மிக மோசமானது பெண் குழந்தைகளை வைக்க அவர் செய்யக்கூடிய டார்கெட்டாக பார்க்கிறோம். அல்லாஹ் அக்பர். இஸ்லாத்துடைய எதிரியாக இருக்கக்கூடிய காவிகளும் பாவிகள் என்ன செய்யறாங்க? முஸ்லிம் பெண்ணை திருமணம் முடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த இந்த சலுகை கொடுக்கப்படும், அவருடைய கண்ணியை அழித்து அவருடைய வாழ்க்கையை நீங்கள் நாசம் செய்தீர்கள் என்றால் இவ்வளவு உங்களுக்கு சலுகையை கொடுக்கப்படும் என்று ஏற்படுத்தி படையை திரட்டி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நாமோ அலட்சியத்தில் இருந்து என் குழந்தை தங்கம் என்று சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? நாம எந்த ஒரு மார்க்க பற்றுமோ அல்லது கல்வியை கொடுக்காமல் அவளை அனுப்புகிறோம். அவளுக்கு ஒண்ணுமே உலகத்துடைய விஷயங்கள் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று தெரியாதனால பாவத்தில் விழுகின்றார்கள். பிறகு அல்லாஹ் அக்பர் எல்லாத்தையும் இழந்த நிலையில் ஏதாவது ஒரு தவறான முடிவுக்கு வருகின்றான். பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. சூழ்ச்சி செய்யக்கூடியவருடைய சூழ்ச்சி அல்லாஹ் தாலா அவர்களை பக்கமே திருப்புவானாக. அல்லாஹ் தாலா எங்கெல்லாம் முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள் அல்லாஹ் அவர் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தாலா பாதுகாப்பை கொடுப்பானாக.
ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ச்சியாக நம்முடைய ரமதானுடைய எல்லா இரவுகளிலும் நாம குழந்தைகளுடைய பராமரிப்பும் வாலிபருடைய அனைத்துமே இது நமக்கு தேவையானது. இதை நாம் தொடர்ச்சியாக பார்த்தோம். அல்லாஹு தஆலா சொல்லப்பட்ட இந்த விஷயமும் கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் இதை சிந்தித்து அமல்படுத்தி நம்முடைய பொறுப்பை நாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக, சிறந்த முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. நம்முடைய வாலிபர்களையும் நம்முடைய குழந்தைகளையும் அல்லாஹு தஆலா சிறந்த ஒரு பிரதிநிதிகளாக அல்லாஹு தஆலா அவர்களை ஆக்குவானாக. இம்மை மற்றும் மறுமையுடைய சிறப்புகளை கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்துவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.